கோமாளி உங்களுக்கெல்லாம் கதை சொல்ல வந்திருக்கேன். நான் அங்க போய் கதை சொல்றேன், நீங்க கவனமா கேட்கணும். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நான் இப்படி நின்னுக்கிட்டா, இப்படி நின்னுட்டு சொன்னா தான் எல்லாரும் பார்க்கலாம். என்ன எல்லாரையும் அங்க உள்ளவங்க தெரியாது, சரியா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நிறைய சாப்பிட்டா என்ன செய்யும்? தொப்பை வரும். குறையா சாப்பிட்டா வேலை செய்ய முடியாது. அப்ப என்ன செய்யணும்? அளவா சாப்பிடணும். எல்லாம் எப்படி சாப்பிடணும்? இப்போ பெரியவங்க வந்து நிறைய சாப்பிடுவாங்க, எதுனாலும் சரி, இட்லி பூரின்னு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா என்ன ஆகும்? தொப்பை வந்துடும். பிறகு என்ன செய்வாரு? எப்படி நடக்க இப்பெல்லாம்? இப்ப நாம ஒரு தொப்பை பாட்டு பார்க்கலாமா? தொப்பைனா என்னது? துண்டு, தொந்தி. என்னது? நான் பாட பாட நீங்க பாடலாமா? தொந்தி மாமா வந்தாரு, தொப்பைய காட்டி நின்னாரு, சாக்கு பைய எடுத்தாரு, சந்தை கடைக்கு போனாரு, தொப்பி எல்லாம் வாங்கினாரு, திறந்த வெளியில் போட்டாரு. அப்புறம் சின்ன பாப்பா வந்தாளாம், சிரிக்க சிரிக்க பேசினாளா, தொந்தி மாமா பார்த்தாரா? எல்லாரும் பாடுங்க. தொந்தி மாமா பார்த்தாரா, தொப்பி ஒண்ணு கொடுத்தாரா, சின்ன பாப்பா கன்னத்தில் முத்தம் ஒண்ணு கொடுத்தாரா. பாட்டு நல்லா இருக்கா? தொப்பை பாட்டு. சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சாப்பிடுவீங்க? 3 தரம். ஒரு நாளைக்கு 3னா ஒரு வாரத்துக்கு 28, 7 3 28. ஒரு மாதத்துக்கு
21
தடவை. ஒரு வருஷத்துக்கு நிறைய துங்குவோம். நீ வா. உன் பேர் என்ன? நிதிஷ்குமார். உன் வயசு என்ன? 6ஆ படிக்கும். வயசு இவனுக்கு 11 வயசு தானே? இந்த பையன் எவ்வளவு தின்றுப்பான்? 11 வருஷமா, 11 வருஷமா எவ்வளவு தின்றுப்பான்? இட்லி, பூரி, பொங்கல், உட்காரு. இதெல்லாம் நமக்கு சமைச்சு கொடுத்தது யாரு? அம்மா தானே. அவங்களுக்கு ஒரு ஓ போடுமா? ஓ அம்மா சொல்லுங்க. அவங்கள பத்தி ஒரு பாட்டு பாடுவோமா? அம்மா நல்ல அம்மா, அசையுள்ள அம்மா, என்னை விட்டு அம்மா இருக்க மாட்டா சும்மா. அம்மா பாட்டு நல்லா இருக்கா? சரி, உன் பேர் என்ன? லோகேஷ். கை தட்டுங்க. உங்க அப்பா பேர் என்ன? தெரியும். உங்க தாத்தா பேர் என்ன?
மணி. சரி, உங்க தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா பேரு தெரியுமா? நீ சொல்லு. தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா தெரியாது யாருக்கு? அவங்கள வர சொல்லிடுவோமா? வர சொல்லிடுவோமா? ஆ? எல்லாரும் தாத்தா சொல்லுங்க. ஓ தாத்தா! ஓ தாத்தா! ஓ தாத்தா! ஓ தாத்தா! வா தாத்தா, வா தாத்தா, தாத்தா!
மங்கி
ஏ, தாத்தா வந்துருச்சு, தாத்தா வந்துருச்சு, தாத்தா வந்துருச்சு. ஓ தாத்தா! தாத்தா! ஆ, வா, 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 வா.
மைக் மைக்
இந்தாயா, எல்லாம் ரெடியா வச்சிருக்காங்க.
அது
தாத்தா ஒண்ணு செய்யாது, உட்காரு. இவங்க யார் தாத்தா? நம்ம மனுஷங்களோட அந்த காலத்து தாத்தா யாருன்னா குரங்கு. என்னது குரங்கு? நம்ம தாத்தா தான். டேய், எங்கடா வர? ஏய், இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. டேய் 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 டேய், வாடா வாடா வாடா, பயமுறுத்தாதடா, வாடா. அதாவது ஒண்ணும் செய்ய மாட்டான், ஒண்ணும் செய்ய மாட்டான். டேய் போடுறா அவருக்குள்ளது. அதாவது உங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு பேர் இருக்கா? பேர் இருக்கா? இவனுக்கு நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு பேர் வச்சுடுமா? மணி சொல்லுங்க, மணி சொல்லு. மணியை பார்த்து ஒரு கும்பிடு கொடுங்க. டேய், நீ ஒரு கும்பிடு போடுறா. மணி, நீ எங்க இருந்து வர? ஓ, காட்டுல இருந்து வரானா? எங்க? டேய் டேய், ஒரு இடத்துல நில்றா. டேய், ஆமா, உந்த இது என்னது வாலு? நமக்கெல்லாம் வால் இருக்கா இல்லையா? உங்களுக்கு வால் இல்ல. ஆனா பெரிய ஆளுங்க ஒரு வால் தெரியாம வச்சிருக்காங்க தெரியுமா? அது என்ன வால் தெரியுமா? ஆ? சாதி வாலு. செல்லையா செட்டியார், ராமையா முதலியார், பரமசிவா மூப்பனார். உங்களுக்கு அந்த வால் வேணுமா? வேண்டாம். சாதி வாலு சொல்லுங்க, வேண்டாம். ஏய் டேய் மணி, ஆமாடா, எல்லாரையும் பார்த்து நீ கும்பிடுறா. உனக்கு யாரை பிடிக்கும் சொல்லு. ஏ ஏ செஞ்சு காமிடா. இப்படி, அப்புறம் இப்படி. இந்த தாத்தா, இது எந்த தாத்தா? அவரு கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. காந்தி தாத்தா என்ன சொல்லுங்க? டேய், செஞ்சு காமிடா. குடி. டேய், உன்னை மணிக்கு பசிக்கும், யாரும் வாழைப்பழம் கொடுக்க மாட்டாங்க. நான் காட்டில் கொண்டே விட்டுருதேன். காலையில் அவங்க காட்டுக்கு போட்டும், அங்கே போய் மரத்துக்கு மரம் தாவி வாழைப்பழம் சாப்பிடட்டும், மாம்பழம் சாப்பிடட்டும். சரியா? மணி இங்கே படுத்திருக்கட்டும், நானும் படுத்திருக்கேன். என்ன காலையில் கொண்டு என்ன நேரம் ஆயிடுச்சு, காட்டுக்கு போக முடியுமா? முடியாது. அப்போ இங்கே இருக்கட்டும், காலையில் கொண்டு விட்டுறேன், நானும் படுத்துக்கிறேன். சரியா? மணி படுத்துக்கோடா, படுத்துக்கோடா.
டேய், படுறா. ஏய், அங்கிட்டு இங்கிட்டு போகாதடா, மனுஷன் உன் மேல வெண்ணிய பிடிச்சி ஊத்திடுவான்டா. சொல்றத கேளுடா. ஏய், படுறா. ஏய். டேய், படுறா. நான் மணியை தான் காட்டுல கொண்டே விடுதான்னு இருக்கல. நான் மணியை காட்டுல கொண்டே விட்டுறேன். நீ எப்படிலாம் செஞ்சேன்னா அவன் அங்க போய் சாப்பிட்டு கிடக்கும். எந்திரா. டேய், எந்திரா. டேய், டேய், எந்திரா. டேய், டேய் மணி, என்னடா இது? டேய், அட பாவி, எல்லாரும் பசி பசின்னு சொன்னா யாராவது ஒரு வாழைப்பழம் கொடுத்தேடா. இப்ப பசின்னு போய் என்னத்தையோ எடுத்து தின்னுட்டானே. இது என்னது?
பேசாம இருக்கியா? இது என்னது? நீங்க தானே எல்லா கடையிலையும் வாங்கிட்டு போய் ஆத்துல, தெருவுல, இந்த மாதிரி இடங்கள்ல போடுறீங்களே. இத பூமியில போட்டா இது முளைக்குமா? இது என்ன விதையா? விஷம் தானே? இது என்னது? இது என்னது? விதையா? விஷம். இந்த விஷம் நமக்கு வேணுமா? இதை எல்லா இடத்துலையும் போட்டா நாளைக்கு இந்த உலகமே அழிய போகுதுன்னு பெரியவங்கெல்லாம் சொல்றாங்க. அந்த அழிய போற உலகத்துல யார் இருப்பா? உங்க அப்பா, அம்மா, நீ எல்லாரும் தானே இதை அழிய போறீங்க. இதை எடுத்துக்கிட்டு போய் கடையில போய் சால்னா, சாம்பார் எல்லாம் வாங்கிட்டு இப்படி தெருவில் போடுறீங்களே, உலகம் அழியுமா இல்லையா சொல்லுங்க. இன்னைக்கு மணி செத்துட்டான், நாளைக்கு நம்ம எல்லாம் அழிய போறோமா? இதால அழிய போறோமா? இது நமக்கு வேணுமா? வேணுமா? இது விதையா? என்னது? விஷம் வேணுமா? வேணுமா? வேண்டாம், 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 வேண்டாம். தூர போடுங்க, தூர போடுங்க, தூர போடுங்க, தூர போடுங்க. மணி, என்ன விட்டு போயிட்டியடா மணி. கை தட்டுங்கப்பா.
Clap, clap, clap.
நல்லா இருந்ததா? என்ன கத்துக்கிட்டீங்க? பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, வீட்ல போய் எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பீங்களா? ஓகே.